மின் கட்டண உயர்வு, அந்த மின் கட்டண உயர்வால் இந்த தொழில் நலிந்து சரிவடைந்திருப்பதாக உங்களுடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்திருக்கின்றீங்க. நிச்சயமாக அதற்கு எங்களால் முடிந்த அந்த சரிவை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைகின்ற பொழுது மத்திய அரசோடு மீண்டும் இணைந்து ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்த இந்த இராணுவ தளங்கள் தளவாடங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். மீண்டும் அதிமுக ஆட்சி நிச்சயம் உங்களுடைய துணையோடு மலரும். அப்படி மலர்கின்ற பொழுது இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது கூட அதற்கு தகுந்த உதவியை நாங்கள் செஞ்சோம். வங்கியில் கடன் உதவிகள், வட்டி குறைப்பு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைய நிலையில் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினால் எவ்வளோ இழப்பு, சரிவு என்பதையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான தொழில். சிறு குறு நடுத்தர தொழில் என்பது சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். அதனால் இதில் வந்து முழுமையாக நாங்கள் கவனம் செலுத்துவோம். நீங்கள் சொன்னது, அதிகமாக சொன்னது மின் கட்டண உயர்வு. அந்த மின் கட்டண உயர்வால் இந்த தொழில் நலிந்து சரிவடைந்திருப்பதாக உங்களுடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்திருக்கின்றீங்க. நிச்சயமாக அதற்கு எங்களால் முடிந்த அந்த சரிவை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லை, இன்னும் இந்த தொழில் விரிவடைவதற்காக கூட சொன்னீங்க, நீங்கள் இதற்கு ஒரு தொழிற்பேட்டைகள்லாம் கூட அமைக்க வேணும்னு ஒருத்தர் சொன்னாங்க. ஏற்கனவே சிப்காட் இருக்குது, அதே மாதிரி சிட்கோ இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நானே ஒரு முறை, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு தொழிற்பேட்டை இங்கே வந்து துவக்கி வச்சுட்டு போனேன். அதே போல் இராணுவ தளவாடங்கள் நம்முடைய மாநிலத்தில் ஐந்து இடத்தில் அமைப்பதற்காக அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கம் அறிவிச்சது. திருச்சி, kovai, Salem, Hosur, Chennai போன்ற இடங்களில் இந்த இராணுவ த உதிரிப்பாகங்கள், இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள், உதிரிப்பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை அமைக்கப்பட்டு சொன்னாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் மத்திய அரசோடு தொடர்பு இல்லாத காரணத்தினால மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த திட்டமெல்லாம் கிடைக்காம போச்சு. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைகின்ற பொழுது மத்திய அரசோடு மீண்டும் இணைந்து ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்த இந்த இராணுவ தளங்கள் தளவாடங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். இங்கே தென்னிந்திய ஜவுளி உற்பத்தி சங்கத்தை சார்பாக இங்கே கருத்துக்களை சொன்னாங்க. ஏன்னா ஜவுளி தொழில் என்பது ஒரு பிரதான தொழில். இன்றைக்கு kovai மாவட்டம் இல்லை, kovai, tiruppur, Erode, Salem எல்லாமே ஜவுளி உற்பத்தியில் இன்றைக்கு முன்னிலை வகிக்கின்றது. எவ்வளோ சொன்னாங்க, இந்தியாவிலேயே அறுபது சதவீதம் இந்த நூற்பாலை இங்கே தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான மூலப்பொருள் வெளி மாநிலத்திலிருந்து தான் நாம் வாங்கி கொண்டு வந்து நம்ம நூற்பாலைக்கு பயன்படுத்துகிறோம். பருத்தி உற்பத்தி மிக மிக குறைந்து ஐந்து சதவீதம் ஆயிட்டுது. அது காரணம் நானும் விவசாயம் இருக்கிற காரணத்தினால பருத்தி போட்டால் வேலை செய்கிறதுக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. பருத்தி எடுத்து அது சாதாரண விஷயம் இல்லை. நான்லாம் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது என்னுடைய தோட்டத்தில் பருத்தி ஒரு நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அந்த பருத்தி செடி வச்சு அதை பாங்கு பார்க்கணும். பல்வேறு நோய்கள் வரும், தண்டு புழு வரும், காய் புழு வரும். அதையெல்லாம் பார்த்து மருந்தடித்து அதை பக்குவமாக கொண்டாந்து அது பறிஞ்சு இந்த காய் திரண்டு வெடித்து அந்த பஞ்சை பிரித்து எடுக்கணும். இப்போல்லாம் நம்ம பகுதியில் நவீனமாகிவிட்டது. ஏன்னா அந்த தொழிற்சாலை அதிகமாக வந்ததுனால வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுனால அதற்கு போதிய ஆட்கள் இல்லாத காரணத்தினால தான் இந்த பருத்தி உற்பத்தி செய்கின்ற நிலை குறைஞ்சி போச்சு. நான் இதில் நான் முதலமைச்சராக இருக்கும்போது கூட இதற்கெல்லாம் நாங்கள் ஆய்வு செஞ்சோம். நமக்கு நூற்பாலைகள் அதிகமாக இருக்கின்றது, பஞ்சு தேவை அதிகமாக இருக்கின்றது, மற்ற மாநிலத்தை நம்பித்தான் இந்த தொழிலே தமிழகத்தில் இருக்கின்றது. இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிப்பதற்கு என்னென்ன வகையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது தான் இதில் வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது என்பது ரொம்ப ஒரு முதற்கொம்பாக இருக்குது. இன்னும் நிறைய நான் உள்ளே போக முடியாது, ஏன்னா நான் தேர்தல் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாது. அது என்னென்னு உங்களுக்கு தெரியும். வேலை ஆட்கள் எதனால் கிடைக்கவில்லை என்பது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் நான் அதில் போய் ஆழமாக கருத்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் டெக்னாலஜியெல்லாம் நாங்கள் வெளிநாட்டில் என்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க, விவசாயிகள் பயிரிட்ட அந்த பருத்தி சாகுபடியில் அந்த பருத்தி சாகுபடியில் அந்த பஞ்சை பிரித்து எடுக்கிறது தான் பிரச்சனை. செடி வளர்க்குறத கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு நிறைய ஆட்கள் தேவை. அதுவும் காலை நேரத்தில் போனால் தான் அந்த சருகு ஒட்டாமல் அந்த பருத்தி அப்படியே எடுக்க முடியும். இல்லைன்னா வெய்ய நேரத்தில் எடுக்க முடியாது. அதனால் இதுக்கு நவீன முறையில் இந்த பஞ்சை எப்படி எடுக்கிறது அதையெல்லாம் கூட நான் ஆய்வு பண்ணோம். அதோட இந்த பஞ்சுக்கு கலர் அது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் அந்த ப சாயப்பட்டு வைக்கிறதுனால பல பிரச்சனை.
மறுசுழற்சி செஞ்சு விட வேண்டியிருக்குது. நீதிமன்றத்தில் நிறைய போய் வழக்குகளாக இருந்தது. அதனால் நீ சைனாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பஞ்சிலே கலர் வந்துடுது. அதையும் பார்த்தா அதுலேயும் பல பிரச்சனை இருந்தது. இப்படி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ரிசர்ச் பண்ணி இந்த பருத்தி உற்பத்தியை எந்த அளவுக்கு அதிகப்படுத்த வேண்டும் என்ற நிலையெல்லாம் நாங்கள் முதலமைச்சர் இருக்கும்போது ஆய்வு செஞ்சோம். ஆனால் அதில் ஒரு கட்டத்துக்கு வரும்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. ஏன்னா இடையில உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் புயல், அப்புறம் கொரோனா ஆட்சி, அவ்வளோதான். நாலு வருஷத்தில் ஒரு பக்கம் வறட்சி, மறு அடுத்த ஆண்டு கடுமையான புயல், அதுக்கு அடுத்தது கொரோனா. இந்த நாலு வருஷத்தில் நான் முழுமையாக ஒரு நாள் கூட நிம்மதியாக நாங்கள் இருக்கல. அவ்வளோ கஷ்டத்துலையும் இருந்து கூட இந்த தொழில் நலிவடையாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இந்த தொழிலில் சறுக்கு இல்லாமல் நலிவு இல்லாமல் அந்த தொழில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சூழ்நிலை நாங்கள் அதிகாரிகள் மூலமாக நடவடிக்கை எடுத்தோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதோட இங்கே பேசுகின்ற பொழுது விவசாயிகள் சொன்னாங்க, விவசாயத்துக்கு தேவையான நிறைய திட்டங்களை நாங்கள் கொடுத்தோம் எங்களுடைய ஆட்சியில். ஏன்னா நமக்கு எவ்வளவுதான் நம்ம தொழில் செஞ்சாலும் உணவு என்பது முக்கியம். உணவு இல்லாமல் யாரும் வாழ முடியாது, நீர் இல்லாத யாரும் வாழ முடியாது, ரெண்டும் முக்கியம். அதுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து விவசாயிகளுக்கு எந்த அளவை பாதுகாக்க முடியும், எந்த அளவுக்கு உணவு உற்பத்தியை பெருக்க முடியும் என்றெல்லாம் கருதி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உணவு தானிய உற்பத்தியை தேசிய அளவில் அதிக அளவில் உற்பத்தியை பெருக்கி கிறிஸ்துகர்மான் என்ற விருதை தொடர்ந்து நாங்கள் பெற்றோம். ஐந்து ஆண்டு காலமாக இதையும் சாதனை படைத்த விவசாயத்தில் நீர்நிலையும் பாதுகாத்தோம். நீர்நிலைகளையும் பார்த்தோம். ஏன்னா நீர் நல்லா சுத்தமான நீர் கிடைச்சா தான் உடலில் எந்த நோயும் ஏற்படாது. ஆகவே நீர்நிலை பாதுகாக்கக்கூடிய அவசியம் ஏற்பட்டது. அதனால் கிடைக்கின்ற நீரை முறையாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக ஏரி, குளம், குட்டையெல்லாம் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அந்த ஏரிகள்லாம் ஆழப்படுத்தப்பட்டு ஆழப்படுத்துகின்ற பொழுது வண்டல் மண்ணை இயற்கை உரமாக விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அதனால் நல்ல விளைச்சல் கிடைச்சிது. இயற்கை உரம் கிடைக்கிறதுனால நமக்கு ரசாயன உரத்தை பயன்படுத்தாமல் இயற்கை நம் வண்டல் மண்ணை இயற்கை உரமாக நம் நிலத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். நல்ல விளைச்சல் கிடைச்சிது. நம்ம உடலுக்கும் அது எந்த ஒரு நோயும் ஏற்படாமல் இருப்பதற்கும் அது ஒரு வாய்ப்பாக கிடைச்சது. அதையும் நாங்கள் செயல்படுத்தினோம். அதோட இங்கே விமான நிலையத்திற்காக விமானங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்றைக்கு kovai மாவட்டம் என்பது தொழில் வளம் நிறைந்த மாவட்டம். இன்றைக்கி என்னதான் நம்ம தொழில் செஞ்சாலும் இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்து போவதற்கு விமான நிலையம் மிக முக்கியம். அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தை விட்டுக் கொடுப்பு என்பது ஒரு இயலாத காரியம். அதை நான் என் கஷ்டத்தால் நான் அந்த ஸ்தானத்திலிருந்து பேசுகிறேன். அங்கே வந்தால் நான் உங்களுக்காக தான் பேச முடியும். அந்த இடத்துல இருந்து பேசும்போது உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல இருக்கும்போது அனைவருக்கும் பொதுவான ஒரு நபராகத்தான் இருந்து பேச வேண்டிய நிலையிலிருந்து நான் அந்த கருத்தை சொல்கிறேன்.
அது விவசாய நிலம் என்பது உண்மையிலேயே ஒரு உயிர் பிரிந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் விவசாயிக்கு இருக்கும். ஏன்னா காலங்காலமாக அந்த நிலத்தில் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்து அந்த நிலத்தை அரசு எடுக்கின்ற பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர்ந்தவன், விவசாயி என்ற முறையிலே உணர்ந்தவன். அப்படி இருக்கின்ற விவசாய நிலங்கள், வீட்டு மனைகள் காலங்காலமாக தங்களிடத்தில் இருந்து ஒரு பொது பயன்பாட்டிற்காக எடுக்கின்ற பொழுது பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படி இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற நில உரிமையாளர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி. எதிர்ப்பே சொல்லாமல் ஒரு சந்தோஷத்தோடு சொல்கிறீங்க, உண்மையிலேயே அதை பாராட்டுறேன். ஏன்னா நாங்கள் நிலம் கொடுக்க தயார். அரசாங்கம் மற்ற தொழில் சிறக்க விமான நிலையம் தேவை, அதனால் இந்த மாவட்டம் வளர்ச்சி அடையுது. அதுக்காக தங்களுடைய நிலங்கள் நாங்கள் அரசாங்கத்துக்கு தருவதற்கு தயாராக இருப்போம் என்ற பரந்த எண்ணத்தோடு உயர்ந்த உள்ளத்தோடு நல்ல கருத்தை சொன்னீங்க. ஏற்கனவே நான் முதலமைச்சர் இருக்கும்போது அருமை சகோதரர் வேலுமணியோட கலந்து பேசி நான் கேட்டேன், ஐயாப்பா நான் போய் நிலம் எடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை வருமா? இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுகிறேன்னா பேசி எல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கலான்னு. ஏன்னா நிலம் எடுக்கும்போது அந்த நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்க இருந்தால் கூட மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பதை எல்லாம் கலந்து பேசணும். சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசணும். அவர்களுக்கு தகுந்த இழப்பீட்டை நாங்கள் தருங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. ஆக அவர்களுக்கு எவ்வளோ இழப்பீடு கிடைக்குமோ அந்த இழப்பீட்டை நம்ம கொடுத்தால்தான் அவர்கள் மன நிறைவு பெறுவாங்க. நாமளும் அவர்கள்ட்ட நிலத்தை எடுத்தாலும் கூட நியாயமாக அந்த உண்டான உரிய விலையை கொடுத்து தான் எடுக்கின்ற நாமளும் திருப்திப்படுத்துகிறோம் என்ற கருத்தை அவரிடத்தில் எடுத்து சொல்லி அவர்களும் இங்கே நேரிலே வந்து பார்த்தாங்க. சீஃப் செக்ரட்டரி வந்து பார்த்தாங்க நினைக்கிறேன், ஃபைனான்ஸ் செக்ரட்டரிலாம் வந்து பார்த்தாரு. அருமைச்சர் வேலுமணி அவர்களும் உங்களோடு பலமுறை பேசியிருக்கிறாங்க. பேசி உங்களுக்கு தேவையான மாற்று நிலம் கூட நான் கொடுத்தவான்னு ஞாபகம் இருக்குது. நிறைய மாற்று நிலம் கொடுத்தோங்களா? கால்நடை துறையினுடைய இடத்த கூட ஒரு பகுதியை நான் வீடு கட்டுறதுக்கு நான் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இழப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு ஒரு ரேட், வீட்டு மனைக்கு ஒரு ரேட் போட்டு அதையும் இங்கே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு அரசாங்கம் உங்களுக்கு விலை உயர்த்தி கொடுக்குமோ அந்த அளவுக்கு உயர்த்தி கொடுத்தோம். சுமார் அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தை இந்த விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக அங்கே எடுத்தோம். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்நூறு கூட எங்களுடைய அரசு இருக்கின்ற பொழுதே கொடுத்தோம். ஒரு குறிப்பிட்ட தொகை சுமார் அறுநூத்தம்பது கோடி என்று கருதுகிறேன். அதையும் முதல் கட்டமாக கொடுத்தோம். ரெண்டாவது கட்டம் கொடுக்கறதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் அந்த நிதி ஒதுக்கீடெல்லாம் செய்துவிட்டு தான் நாங்கள் தயாராக இருந்தோம். அதோடு விமான நிலையம் வர்ற நேரத்தில் உடனடியாக திமுக தான் எதுலையுமே சிக்கல் உருவாக்குவாங்களே.
உடனே திமுக அரசாங்கம் என்னாச்சு, நாங்கள் இதுக்கு சும்மா கொடுக்கணும் மத்திய அரசாங்கத்துக்கு, எங்களுக்கு நாங்கள் குத்தகைக்கு தான் கொடுக்க முடியும்னு சொல்லி அங்கிருந்த அப்பொழுது இருந்த திமுக அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அதுக்கு ஒரு கட்டை போட்டார். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, இந்தியா முழுவதும் மாநில அரசாங்கத்தில் தான் அந்த விமான நிலையத்தை அமைக்கிறோம், எந்த மாநில அரசாங்கத்துக்கும் விமான நிலையத்திற்கு எடுக்கப்படுகிற நிலத்திற்கு நாங்கள் குத்தகையாக எடுத்ததே கிடையாது, உங்கள் மாநிலத்திற்கு மட்டும் கொடுத்து விட்டால் எல்லா மாநிலத்திற்கும் ஒரு முன்மாதிரி ஆகிவிடும்னு அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்ன வரைக்கும் விரிவாக்கம் செய்யவில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே கிடக்குது, எடுத்த கிடக்கு அப்படியே தான் இருக்குது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு மத்திய அரசோடு இணைந்து இந்த விரி விமான விரிவாக்கம் செய்யப்படும், தொழில் வளம் சிறக்கும். சென்னையில் நம்முடைய சே நம்முடைய kovai மாவட்டத்தில் நம்மளோட சுய குழு பற்றி இங்கே சொன்னாங்க. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது எங்கே அரசு நிகழ்ச்சி ஏற்பட்டாலும் உடனடியாக அம்மா வந்து ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முந்தி இந்த சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை பார்த்துட்டு தான் மேடையில் போய் அமருவாங்க. ஏன்னா அம்மா வந்து ஒரு பெண் முதலமைச்சர் இருந்த காரணத்தால் அந்த பெண்களுக்கு சொந்த காலில் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த சுய உதவி குழுவே தேவையான அளவு கடன் கொடுக்கணும்னு அறிவுறுத்தினாங்க. இன்றைக்கு இங்கே கூட ஒன்பது குழுவை சேர்ந்த சகோதரிகள் இடம்பெற்று தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தாங்க. இதெல்லாம் எப்படி இப்படியெல்லாம் முதல் இருபத்தி ஐயாயிரம் கிடைச்சது, இப்போ பத்தாயிரம் தான் கிடைச்சிருக்குது, எல்லாம் மானியம் கிடைச்சதெல்லாம் சொல்லிக்கிறீங்க. நிச்சயமாக அதிமுக ஆட்சி மோடி துணையோடு அமைக்கின்ற பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கையெல்லாம் கனிவோடு பரிசீலித்து, ஏன்னா அது எல்லாமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், ஒரு குரூப்பாக சேர்ந்து அதுக்கு உங்களுக்கு தகுந்த அந்த பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் சுயஉதவி கூட்டம். அதோட அம்மா இருசக்கர வாகனத்தை பற்றி சொன்னீங்க. இன்னைக்கு அம்மாவுடைய எண்ணமே மகளிரை அவர்கள் சொந்தமாக உழைக்கின்ற அந்த உழைப்பின் மூலமாக அவர்கள் பயன்பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தை காக்க வேண்டும். அவர்கள் குடும்ப தலைவி, ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த குடும்பத்தில் அக்கறை அதிகம். அதனால தான் மாண்பு அம்மாவர்கள் வேலைக்கு செல்கின்ற மகளிருக்கு உரிய நேரத்தில் பணிக்கு போகணும், உரிய நேரத்தில் வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் முதற்கட்டமாக அம்மா அவர்கள் மூணு லட்சம் பேருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து இருபதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் மானியம் கொடுக்குன்னு சொல்லி, அதற்கு பிறகு நான் முதலமைச்சர் வந்த பொழுது இங்கே நம்முடைய சகோதரிகளும் என்னை சந்தித்து இருபதாயிரம் பத்தாது, நீ மானியத்தை உயர்த்தி கொடுன்னு சொல்லி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நான் உயர்த்தி கொடுத்தேன். ஒரு அம்மா ஒரு ஒருவருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வேணும்னு சொன்னால் அதனுடைய விலை உயர்த்தி கொடுத்தோம். அப்புறம் வயது நிர்ணயிச்சோம். அதில் என்ன நினைச்சாங்க, எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான வயதை நிர்ணயிங்க அப்படின்னு அதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த வயது வறுமையும் ஒரு குறிப்பிட்ட அளவு வயது வந்தவர்களுக்கும் இந்த அம்மா இருசக்கர வாகனத்திற்கு தகுதி உடையவர் என்று அறிவிப்பை வெளியிட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேரில் நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே மாண்புமிகு பாரத பிரதமரை நேரடியாக அழைத்து வந்து கலைவாணர் அரங்கிலே இதற்கொண்டு விழா அமைச்சு முதற்கட்டமாக பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் வழங்கணும். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி இந்த அரசாங்கம் வந்து அதையும் கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி நிச்சயம் உங்களுடைய துணையோடு மலரும். அப்படி மலர்கின்ற பொழுது இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.